மேகதாதுவில் அணை கட்டினால் தமிழகத்திலிருந்து கர்நாடகாவிற்கு மின்சாரம் தடை செய்யப்படும் என எச்சரிக்கை விடுத்த தமிழக விவசாயிகள் சங்கத்தின் மாநில தலைவர் இரா வேலுச்சாமி. தமிழ்நாடு அரசு ஒரு மாதத்திற்குள் கர்நாடகா அரசு மேகதாட்டில் அணை கட்ட ஆட்சேபனை இல்லை என்று சொல்லிவிட்டால் கர்நாடகாவில் தமிழக தமிழ் திரைப்படங்கள் ஓடாது என்று கன்னட சலுவாளி கட்சித் தலைவர் வாட்டாள் நாகராஜ் எச்சரிக்கை விடப்பட்டதற்கு உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கம் சார்பில் பதிலடி கொடுக்கும் வகையில் மேகதாதுவில் அணை கட்டி தமிழக காவிரி டெல்டா பாசன உரிமையை பறிக்கும் தீய எண்ணத்தோடு செயல்படும் முயற்சியை உடனடியாக கைவிட வேண்டும். கர்நாடக அரசும் கன்னட சலுவாளி கட்சி தலைவரும் தமிழகத்தில் இருந்து தான் மின்சாரம் உற்பத்தி செய்து கர்நாடகாவிற்கு வருகிறது என்று நினைவு கொள்ள வேண்டும். அணை கட்டும் முயற்சியை கைவி கைவிடாவிட்டால் வெகு விரைவில் கர்நாடகாவிற்கு செல்லும் மின்சாரத்தை விவசாயிகள் சங்கம் துண்டிப்பு செய்து கர்நாடக மாநிலத்தை இருளில் மூழ்கடிக்கும் நிலைமைக்கு ஏற்படுத்துவோம் என்பதை இந்த அறிக்கையின் மூலம் எச்சரிக்கை விடுகிறேன் என்று ஒரு கடிதம் எழுதியுள்ளார் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் மாநில தலைவர் இரா வேலுச்சாமி.